வாழைப்பழங்கள் உலகின் மிகவும் பிரபலமான பழங்களில் ஒன்றாகும். அவற்றின் இனிப்புச் சுவை மற்றும் எண்ணற்ற ஆரோக்கிய நன்மைகளுக்காக அவை அறியப்படுகிறது. தென்கிழக்கு ஆசியாவில் தோன்றிய வாழைப்பழங்கள் 7000 ஆண்டுகளுக்கும் மேலாக பயிரிடப்பட்டு வருகின்றன. அவை முதலில் பப்புவா நியூ கினியா போன்ற பகுதிகளில் வளர்க்கப்பட்டு பின்னர் இந்தியா, ஆபிரிக்கா மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு பண்டைய வர்த்தக வழிகள் மூலம் பரவின. 15ஆம் நூற்றாண்டில் போர்த்துகேய நாடுகாண் பயணிகள் வாழைப்பழங்களை அமெரிக்காவிற்கு அறிமுகப்படுத்தினர். அங்கு அவை வெப்பமண்டல காலநிலையில் செழித்து வளர்ந்தன. வாழைப்பழத்தில் பொட்டாசியம், வைட்டமின்கள் மற்றும் நார்ச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. அவை சத்தான சிற்றுண்டியாக அமைகின்றன. அவை பல நாடுகளில் கலாச்சார முக்கியத்துவத்தைக் கொண்டுள்ளன மற்றும் பாரம்பரிய உணவுகள், இனிப்புகள் மற்றும் சடங்குகளில் பயன்படுத்தப்படுகின்றன.